ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகிக்காக வந்து ஆசையாக பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க நம்ம ரகுராம். செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. காசு எடுத்துகிட்டு வந்தேன், எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரகுராம் வராங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து கவலையோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, காசு வந்து நான் மாயா அரேஞ்ச் பண்ணியிருந்தா அந்த திடீர்னு பார்த்தா அவளால் வந்து பெரட்ட முடியாமல் போயிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், இந்தாங்க 10 லட்சம் இதில் இருக்குது, இந்த காசை கட்டி முதல்ல வந்து ஜானகியை வெளியில் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து அவர் உடனே காசை வாங்கிட்டு போயிட்டு வந்து போய் வந்து ஜானகியை வெளியில் எடுக்கிறதுக்கான வேண்டிய வேலையை பார்க்குறாங்க. அந்த சமயம் எல்லாரும் வந்து ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ரகுராமுக்கு எல்லாரும். ஆனால் ரகுராம் அதை பற்றி எதுவும் பெருசாக கேட்டுக்காமல் சிவராமன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வக்கீல் வராங்க. வந்தோடனே வந்து என்னாச்சு அப்படின்னு ரகுராம் கேட்டோன்னே, இல்லை சார் நீங்கள் கொடுத்தபடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஜானகியம்மா வந்து வெளில வந்துடலாம், இதில் ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு இவங்களை அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கையெழுத்தை வந்து போடுங்க பெரியம்மா, இனிமேல் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையெழுத்து போட்டதுக்கப்புறமா ரகுராம் வந்து காரில் வந்து கிளம்பலான்ட்டு போகிறாங்க. பெரியப்பா ரொம்ப நன்றி பெரியம்மாக்காக வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷன்ட்டு வந்து மாயா வந்து கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்து ரகுராம் கூடயே வந்து காரில் வந்து அழைச்சிட்டு போயிடுங்க, அவங்க இன்னும் சரியாக சாப்பிடக்கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து அவங்கள அழைச்சிட்டு போயிடுறாங்க. அந்த ஜானகி வந்து காரில் ஏற்றிட்டு அப்படியே ரகுராம் வந்து மொதல் ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வச்சுட்டு அப்படியே வந்து காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கலைனாலும் வந்து அமைதியாக வந்து அவங்க வந்து கண் பார்வையிலேயே வந்து பார்த்துக்கிறாங்க. என்ன ஜானகி இவ்வளோ தூரம் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போய் வந்து நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படணுமா, என்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லியிருக்கலாம்ல, சொல்லிவிட்டு எப்போதும் செய்வேன் அப்படின்னு வந்து ரகுராம் மனசில் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஜானகி வந்து என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் கேட்குற பார்க்குற பார்வையிலேயே புரியுது, ஆனால் எனக்கு என்ன பண்ணுறது, வேறு வழி தெரியல, இந்த விஷயம்லாம் தனாவை பற்றி உங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் போராடுறோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி கதிரும் சரி மாயாவும் சரி ரெண்டு பேரும் நம்ம குடும்பத்துக்காக தான் நல்லது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னங்க இந்த இடத்துல வந்து நிப்பாட்டுறீங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வாசலில் வந்து நிப்பாட்டினோன்னே, இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஜானகி நீ வந்து நிறைய கஷ்டம்லாம் வந்து பட்டுட்ட, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து நீ முதல்ல வந்து இந்த புடவையை வந்து மாற்றிட்டு வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஜானகிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. அந்த பட்டுப்புடவையை வாங்கி அப்படி கையில் வச்சுட்டு, சரி நீ முதல்ல போய் வந்து குளத்துல வந்து குளிச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறமா இந்த புடவை கட்டிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு பேரும் சேவிச்சுட்டே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அதிரடியாக சொன்னோன்னே ஜானகிக்கு வந்து மேற்கொண்டு வந்து சந்தோஷம் தாங்கலை. என் மேலே எவ்வளோ தான் கோவம் இருந்தாலும் நான் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் எப்போவும் என்னை விட்டு கொடுக்காம இருக்கீங்க. இப்போ கூட பாருங்கள், மாயா அவ்வளோ தூரம் போராடினா 10 லட்சத்துக்காக, ஆனால் அவளால் பெரட்ட முடியலன்னொன்னே எனக்காக நீங்கள் வந்து நின்னீங்கல்ல, அந்த ஒரு விஷயம் நம்பிக்கை தாங்க என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் சம்பாரித்து வச்சுருக்கிறது அப்படின்னு உங்கள் பாசம்தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து பட்டு புடவை கட்டிட்டு அப்படியே வந்து வராங்க. வந்தோடனே வா ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா இந்த பக்கம் மனசார வந்து எப்போவுமே வந்து இவர் மனசை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு தடவையும் வேண்டிக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, என் சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, இந்த புவனேஸ்வரியால் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் வந்து நீ தான் சரி பண்ணி கொடுக்கணும் ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அவர் மனசார வேண்டுறாங்க. ஜானகி வந்து எவ்வளோ தான் என்னை விட்டு கோவமாக வந்து விலகி போனாலும் ஆனால் என் மனசில் நாளுக்கு நாள் வந்து இந்த குடும்பத்துக்காக ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சு என்கிட்ட எப்போவும் பிரியாமல் நெருங்கியே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக வேண்டுறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.